எங்கள் அக்காவுக்கு சுகம் இல்லை என்ன செய்து கண்ணை மூடி கொஞ்ச நேரம் தியானம் பண்ணி உட்கார பார்ப்போம் உங்க அக்காவை போய் பார்த்தேன் அப்பப்ப கால் தசைகள் அங்கங்க வீங்குது உண்மையா சாப்பிட்றதுக்கு மனது இருக்கு அதை சாப்பிட முடியலை எதுவும் நடந்துருமோங்கிற ஒரு உயிர் பயத்தில் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு அப்படி தைரியமாக வீட்டை விட்டு வெளியே வர முடியாத ஒரு மனவேதனை பிடித்த ஒரு பெண்மணியாக இருக்கிறார் வேற எதுவும் பாவ ஜென்மம் பிடிச்சிருக்குமா அப்படி இல்லைன்னா எதுவும் மந்திர தந்திரத்தால் சூனியம் இருக்குமா அப்படிங்கிற எண்ணங்களுக்கெல்லாம் உங்களுக்கு இடமில்லாமல் இருந்தாலும் ஆனா அதன் மீது இப்போ உங்களுக்கு இருக்கும் சந்தேகமே வந்திருக்கு வரலாவா எழுந்து நடக்கவை எட்டு வகை சித்துக்களில் ஒரு சித்தை நான் அடக்கி இந்த கனியை தாரேன் இந்த கனியை கொண்டு போய் வைத்த மூணாவது நாள் உங்க சகோதரி உஷாராக எழுந்துருவா எந்திரி நடப்பா என் சன்னிதானத்துக்கு வர்றதுக்கு புறப்படுவான் கண்ணபடி உட்கார் பார்க்கலாம் இந்த கனியை அறுத்து புழிஞ்சு குடிக்க வை எழுந்து நடப்பாள் வெற்றியோடு இருப்பாள் கர்பதாமிக்கு கர்பதாமிக்கு அடுத்து இடம் சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார் காசே தான் கடவுள் கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா கையில் எவ்வளோ இருக்கு பிஸ்னஸ் இருக்கு பணம் இல்லை ஆனால் கோடிக்கணக்கான ரூபாய்க்கு பிஸ்னஸ் கையில் வச்சிருக்கேன் நடக்கடியே ஏன் கால் வந்து மோய் சத்தம் போடாங்க உட்காருங்க ஏன் சத்தம் உட்காரலாம் உன்னுடைய கட்டுமனைக்கு போன குடும்பம்னு சொன்னதுக்கு எதுவும் கேள்விக்குறிதான் உண்மையா யாரையாவது குடும்பமா சேர்த்துக்கலாம்னு சொன்னா அதுவும் நடக்க மாட்டேங்குது இப்போ ஒரு பிசினஸ் நடந்தா கூறியில் சோறப்பட்ட ஆயிரம் காக்கா வர்ற மாதிரி எல்லாரும் வந்து உன்னைய கேட்டு வந்து பிடிச்சுக்கிடுவாங்க அதுக்கு ஒரு வழியும் கிடைக்க மாட்டேங்குது தேடி தேடி அலைதனை கருப்பு சாமி நடக்க மாட்டேங்கன்னு வேலை போடுறாங்க கால் ஒன்று பரமசுவா எல்லாரும் கேடா கெட்டிக்கார பேர் வரலாம் இந்த உனக்கு நேரம் நல்ல நேரம் வந்தாச்சுடா இந்த ஒரு பிஸ்னஸ் இப்பொழுது பேசிக்கிட்டு இருக்கிறத மூணு பேர் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்களே அதை நான் முடிச்சுட்டு தான் போதுமா முதல்ல எம்ஓஇ போட்டு ஒரு அட்வான்ஸை வாங்கித்தாரேன் அதுக்கு அடுத்து அடித்து வெளி வெளியே போட்டேன் அப்படி ஆமா கடமுடு ஓ ஒண்ணாச்சு கருபசாமிக்கு கருமசாமிக்கு பெங்களூர் எல்லை கருமசாமி கல்யாணத்துவதுமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு திருமணம் யாருக்கு பா திருமணம் வா நல்ல இருக்கே இருக்கியும் இல்லையா நினச்சது ஒ நடந்தது ஒன்று முன்னால் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சு அதெல்லாம் இல்லாமல் போயிடுது உண்மையா அது வாழ்க்கைக்கு துணையாக வராது நம்மளை புடிங்கி திங்க வந்த கேஸு கால் ஒன்று உணக்கம் நல்லா இருக்கீங்களா இப்போ திருமண தொகுந்தமாக அடிக்கடி எவ்வளவோ முயற்சி பண்றோம் ஒவ்வொரு ஜோதிடமா பார்க்கும் ஜாதகத்தை பார்த்தா இன்னைக்கு நடந்துடும் நாளைக்கு நடந்துடும் நல்ல கிரகம் தாங்க தோசம் இல்லை அது இல்லை இது இல்லை சில இடத்துல பொறுத்து இருக்குன்னு சொல்கிறாங்க ஆனால் பொறுத்து இருக்குன்னு நம்ம தான் நினைக்கிறோம் பொண்ணு விடுக்காரங்க நினைக்க மாட்டாங்க நாளைக்கு வந்துடுவாங்க பேசிடலாம் எல்லாம் ஏற்பாடு பண்ணிருவோம்னு சொல்லி ரொம்ப அப்படியே மக்களகாரமா பொங்கி போய் இருப்போம் போன் வரும் ஒரு வாரம் கழித்து வரட்டுமா இப்படி உன் வாழ்நாளே முடிஞ்சு ஏன் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது உன்னுடைய கேள்வி இந்த கல்யாணத்தை நடத்தி தர நாளைக்கு காதலி என்னை கருமதாவிக்கு அடுத்து என் வீட்டில் ஒரு பிள்ளைக்கு திருமணத்தை நடத்தி கொடுத்து கேட்டு வந்தவங்க யாரு ஆமா நல்லா அம்மா நல்லா வாடா என்ன என்ன படிச்சிருக்கடா ஐயா சொல்ல வேண்டியதான கண்கணி ரெண்டும் மாடிக்கும் என்னப்பா பஞ்சசுக்கரா என்ன வேணும்ப்பா உங்களுக்கு ஹைதராபாத் பக்கம் இது வர அந்த பகுதியில் உனக்கு வேலை இருக்குது போறியா இல்லை வெளிநாட்டுக்கு போறியா கால் ஒன்றுட்டு வா நீங்கள்லாம் உட்காருங்க வெளிநாட்டுக்கு நீ போனோம்னா இன்னொரு எக்ஸாம் ஒன்று எழுதணுமே ஒரு படிப்பு அது நீ தயாரா படிச்சிருவியா எத்தனை மாதம் கோச்சு அது வந்து ரெசல்ட்லாம் கையில் வந்துருச்சா இந்த அப்படி ரெசல்ட்டை வாங்கிட்டு என்கிட்ட வா இந்த ஜனவரிக்கு உட்பட உனக்கு நான் வெளிநாட்டு போஸ்டிங் வாங்கிட்டேன் என்னடா உனக்கு என்ன பாவ வீடு வீடு பண்ணி கண்ண மூட பார்க்கட்டும் முருகா அப்படியா இந்த தை மாதத்துக்குள்ள மாறிடும் சந்தோஷமா இருக்கு பக்கத்தில் வாங்க நல்லா இருக்கும் கருபதாவிக்கு பௌர்ணமிக்கு வந்து சேருங்கப்பா பெங்களூர் கணவன் மனைவி முத்துக்கு முத்தாக சொத்துக்கு ட உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன் மூணு வருஷமா தொழிலில் நஷ்டமும் மன வருத்தமும் நடந்துகிட்டே இருக்கும் இதுக்காக எந்த முயற்சி எடுத்தாலும் பேச்சு தான் நடக்க தவிர செயலில் வெற்றி காண முடியல இந்த தடைகளுக்கு என்ன காரணம் என்பது ஒரு கேள்வி மூணு அழுத்தமான நிலைகள் நடக்கும் கோடிகளை இழக்கக்கூடிய விதியும் நேரங்களும் வந்து அதனால் இந்த நிலையிலிருந்து உங்களை மாற்றி வெற்றியாகி தந்தால் போதும் இன்று ஒரு நாள் தங்கி நாளை காலையில் என்னைய பார்த்தோம் என போகலாம் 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 வாப்பா இவருக்கு தமிழ் தெரியாது வாங்க உட்காருங்க கேக்குற கேள்வி ஒரு கேள்விக்கு பதினொன்று சொல்லுங்க குடும்பத்துல ரெண்டு கல்யாணம் முடித்தது யாரு கேளுங்க நல்ல கெட்டிக்காரன் தான போவேன் இன்னொருத்தர் கால் நான் நீ உட்கார்ந்து இப்ப இவருக்கு பையனை நல்லா படிக்க வச்சு வெத்தியாகி இருந்தா போதுங்களா இவருடைய மனைவிக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் குறைவு இருக்கு அதெல்லாம் சரியாகி தந்துடலாம் என்ன அதே மாதிரி கொஞ்சம் சொத்து சொந்தமாக சில மன வருத்தங்களும் ஒரு கேஸ் இருக்கு அது ரெண்டையும் அடிச்சுட்டு தான் பிஸ்னஸ் இப்போ ஓராண்டு காலமாக மன வருத்தம் தான் அதை நான் ஜெயிச்சு தரேன் நாளைக்கு காலை என்னை நான் கொடுக்குற விபூதியை கொண்டு போங்க ஒரு விஷயம் சொல்லுறது நல்லா கேட்டுக்காங்க பையன் வந்து ஒன் சைட் ஆஃப் பாயிண்ட் அவன் வந்து நம்ம சொல்றது அவன் காதில் வாங்காமல் அவன் இஷ்டத்துக்கே போய்கிட்டு அவனை கொஞ்சம் நம்ம பக்கம் திருப்பி நான் தெளிவு பண்ணித்தான் சரியா கருபதாவிக்கு பெங்களூரா அப்படியா பெங்களூரா பெங்களூரா பெருமாள் கோயில் எங்கே இருக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்குமா நான் போட்ட புள்ளி ஒரு மாற்று இல்லை நீ தான் கேட்டுக்கணும் என்ன வேணும்பா வயசு எத்தனை ஆ ஆ நுரையீரல் சரியில்லடா மூச்சு சம்பந்தமான பிணி இருக்கு ரத்த ஓட்டம் குறைவாக இருக்கு படுக்கையில் படுக்காமல் காப்பாய்த்தாரே தான் உச்சாரணமாக இருப்பான் வெற்றி வேணும் வருமான வகுத்து தர நல்லா அடுத்து பேசுவோம் கர்புதாபிக்கு ராம்நாட்டு பகுதி ராம்நாடே ராம்நாடு பெற்றெடுத்த உள்ள ரெண்டும் தெய்வம் தெய்வம் பிள்ளைய பத்தி கேட்க வந்தீங்களா பேசுகின்ற வார்த்தை எல்லாம் உங்கள் வீட்டுக்கு போகிற வழியில் பள்ளி வாசல் இருக்காடா பள்ளிவாசல் இருக்கா ஆ இவன் யாரு நீ ஆமாங்க அவன் ஆமான்னு சொல்லுங்க ஆ இருக்கா கால் பாருங்கள் இன்னொரு கால் விட்டு வாடா ஆ பேசாம பாருங்கள் நாளைக்கு காலில் வாங்க கட்டுவலைக்கு நான் போய் பார்த்தேன் மூணு வருத்த காலமா வீட்டுக்குள்ள வந்து தொழிலாளையும் குடும்பத்தாலையும் ஒற்றுமையில்லா மனவேதனையும் குழப்பமும் நடந்துகிட்டு இருக்கு உண்மையா இதுக்கு ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால உள்ள பகைவர்களால் எதுவும் நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உன் மனதில் இருக்கிறது கால்வன்பா உன் பிள்ளைக்கு இப்ப என்னப்பா வேணும் பெரிவில்லாம உபச்சாரத்தோட வளம் இப்பந்தா போதுமா உண்டா மகிழ்ச்சியாக இருப்பாங்க மூணு முறை என்னைய வந்து பா ஜெயிச்சிருவ ஓடு வாங்க கணவன் மனைவி யாரு லைலா கு லைலா யாரு அதுவும் மானா டாக்டர் இடையில் பாத்தீங்களா என்ன சொன்னாங்க பாப்பா பாப்பா எனக்கு பக்கத்தில் வாட்டெல்லாம் ரெண்டு மூணு தரம் எடுத்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்களே என்ன விஷயம் ஆ யாருக்கு இவருக்கா படரதாமரை பெரிய நோயோ இந்த உலகத்தில் நீங்களாக கற்பனை பண்ணிக்கிட்டால் அதுக்கு எவ்வளோ பொறுப்பு படரதாமரை செந்தாமரை கருத்தாமரை வெள்தாமரை மனித உடலிலேயே இருப்பது படர்தாமரை என்னென்ன மருந்தெல்லாம் போட்டிருக்கிய அப்படியா எங்கே இருக்கு கண் மருந்து அங்கே இருக்கு நோய் எங்கே இருக்கு கண்ணு கெட்டாத இடத்துல இருக்கும் கால் ஒன்று நம்ம சொன்னால் எந்த பையன் மாட்டான் உட்காரு ஒரு பைத்தி முன்னிட்டு அடுத்து பேசுவோம் என்னன்ன படதாபரைக்கு நீ மாத்திர மருந்து சாப்பிட்றீங்க பல காலத்தில் ஈவேரா பெரியார் சொன்னார் அருமையான வார்த்தையை சொன்னார் நம்ம நாட்டில் இப்போ வைத்தியம் பிழைக்கத்தான் மருந்து விட்டு நோயாளி பிழைக்கிறதுக்கு மருந்து இல்லடாரு எப்படி சொன்னார் வைத்தியம் பிழைக்கிறதுக்கு தான் மருந்து இருக்கு நோயாளி பிழைக்கிறதுக்கு மருந்து மருந்துலாரு புரியுதா இன்னும் புரியுது சரி பேனா கொடு பேனா பேனா ஒரு தாள் தாழ்வு பேனா ஒரு ஆள் தாள் ஒரு ஆள் கொடுக்கா படிச்சிருக்கியா எத்தனை படிச்சிருக்கேன் கூட ரெண்டு படிக்கலாம்ல ஐடி இருக்கியா எப்படி டிகிரி முடிக்காம போல மெக்கானிக்கல் இண்டஸ்ட்ரியல் சொன்னத வந்து கவனமா கேட்கணும் என்ன எழுது கஸ்தூரி மஞ்சள் என்னது எழுதணும் கஸ்தூரி மஞ்சள் ஆவாரம் பூவு ஆவாரை கொழுந்து அமைதி வேப்பிலை கொழுந்து முதலாளி கஸ்தூரி மஞ்சளை நினை வைக்கணும் அதை மரத்தில் வச்சுக்க எழுதக்கூட வேண்டாம் நனைய வச்சுட்டு காலையில் எடுத்து இந்த கொழுந்து இந்த நனைஞ்ச மஞ்சள் எல்லாத்தையும் நல்ல சட்னி மாதிரி அரைக்கணும் அரைச்சி படரதாமரை இருக்க இடத்துல அரை மணி நேரத்துக்கு முன்னால் தேய்ச்சி குளித்து வரணும் அரை மணி நேரம் ஊற வைக்கணும் அதுக்கு பிறகு குளிக்கணும் இப்படி பதினெட்டு நாள் செய்யணும் படரதாமரை இருக்க இடம் தெரியாமல் போட்டு போயிடும் சரியா இந்த தேய்ச்சி குளித்த உடனே காய்ச்சல் ஃபீலிங் வரும் காய்ச்சல் வர்றது மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் படம் பயப்படக்கூடாது உடனே ஒரு பாரஸ்ட்ரால் மாத்திரையில் பாதியை வாங்கி போட்டு காய்ச்சலை விரட்டிடணும் அவ்வளோதான் இதான் மருந்து இதையா யூடியூப்பில் சொல்லியிருக்கேன் எல்லா மக்களும் பயனுடையதாக இருக்கணும் சொல்லியிருக்கேன் முருகா உங்களுக்கு எந்திக்க முடியாது அப்படின்னு என்ன பிரச்சனை பேதவங்க ஆ வேற என்ன வேணும் உங்களுக்கு அது சரியாக்கோ வேற என்ன வேணும் குழந்த பாக்கியத்துக்கு டெஸ்ட் எடுத்தீங்களா ஆம்பளை பையன் பிறப்பான் பக்கத்தில் கருப்பு சாமின்னு பேருவி சுறுசுறுப்பாரு நுண்ணறிவோட வாங்கும் வெற்றி உண்டு வருமானம் பெருகும் சந்தோஷமாடு உண்டாம்மா உன் வலி வேதனைக்கு யாரும் செய்வன தகடு வைக்கல வீணாக குழம்பாத இந்த வலி தானாக தீரும் போயிட்டோம் கர்பதாவிக்கு கடன்பட்டு வந்து வேதனை அடைந்த பகுதி யார் ராமநாட்டு பகுதி பட்டு வந்தவங்க யாருப்பா வான ஏ ராச்சவரியா இந்த வேரல இல்லை ராகிச்சவரியா எங்களுக்கு பிள்ளை எத்தனை அப்படியா என்ன எந்த பிள்ளை சொல்ல கேட்க எந்த பிள்ளை சொல்ல கேட்கல மூத்த பிள்ள இளைய பிள்ளை கேட்கு இளைய பிள்ளை வளர்ந்து போச்சு யார் அது சென்ற கால் சொல்லிட்டாங்க சொல்லு கடங்காவே பராசக்தி சூரத்தனங்கள் எல்லாம் வல்லமை தந்திடுவாள் பராசக்தி வாணி என்றே தூவிப்போம் உன்னுடைய கட்டுமுறைக்கு நான் போய் பார்த்தேன் ஆமா அந்த ஏரியால கருப்புசாமி வரா எங்க பாருக்காரு நீங்க கிறிஸ்டினா இருங்க உங்க ஏரியாவில தானே நான் சொன்னேன் உங்ககிட்ட இருக்கு நான் சொல்லுங்க ஈராண்டு காலங்களாக தொழிலாள மர வருத்தமும் கஷ்டமும் நடந்துகிட்டு இருக்கா அவசியம் சில பேர்கிட்ட பகையை தேடி வச்சிருக்கோம் அதெல்லாம் நீங்க கூடிய நிலைமை வருது இப்போ உன் கடன் இருந்து உன்னை காப்பாற்றி வெற்றியாக்கி தந்தா போதுமா வேற என்ன வேணும் அவன் திருந்தணும் வெளிநாட்டுக்கு போய் திருத்த வைப்போமா இங்கேயே திருத்திடுவோமா நடக்காது அவன் வந்து ஊமத்தனமாக ஒரு வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கான் அவன் மனதை நான் பக்குவப்படுத்தி கொண்டு வரேன் மூணு மாதம் பொறுமையாக இருக்கும் என்ன தொடர்ந்து என்னை பார்க்கலாம் இது யாரு கிறிஸ்தின் போட்டெல்லாம் வைப்பாங்களா நல்லா இருக்கும் வாத நீர் இறக்கம் இருக்கு மாத்திருக்கு கருமதாமிக்கு தொழில் தகுந்தமா வந்தது யாருப்பா என்ன தொழில் தொழில் வந்தது யாரு கல்யாண சுதந்திரமா கேட்டு வந்தது யாரு சரி கால் ஒன்றுவாங்க ஒரு வாரம் வாங்கிக்காங்க என்னம்மா வேணும் பிள்ளைக்கு பிள்ளைய பற்றி காட்டுங்க யாரு கேட்டதுக்கு மண்டையை உதவிட்டு பேருந்துக்கிட்டே கண்ண முடுங்க ரெண்டு நடக்குமா சரி கால் ஆ கால் இல்லையா யாருக்கு வர வேணும் மகளுக்கு ஒரு ஆம்பளை பையன் பிறப்பான் ஆறு விரலோடு பிறக்கும் ஆறு முகம்னு பெறும் இந்த வெற்றிகரமாக நடக்கும் ஐஸ்வர்யமாக இருப்பாங்க இந்தா மகனி புண்ணியம் பெற்று வருவாய் கால் விட்டுவாப்பா நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லாருக்கு நல்லா இருக்கு பாட்டு நல்லா இருக்கலாம்டே சொல்ல வச்சுருங்க என்னடா வேணும் தம்பி என்ன குடும்பம் கண்ணை மூடு குட கூட குட கூட குடையுதால அவன் மண்டாட்டி கால் வலுப்பு வா இன்னொருத்தரை காலம் உன் சாமிட்ட கொடுக்கலையா நீ சும்மா சும்மா குனிஞ்சு இருந்திக்கே நான் ஏத்துக்கிட முடியாதுயா வரலாம் உங்ககிட்ட என்ன சொத்து இருக்கு இருக்கு பேருக்கு எதுவும் எழுதி கொடுக்க முடியுமா கொடுத்துருவியா கால் வந்துட்டுவா சொன்னாலும் குத்தம் வாப்பா பொன்பொருளுக்காக மனதை திருப்பிக் கொண்டவர்கள் அந்த பொருள் கொடுத்தா திரும்புவார் நல்லா புரிஞ்சுக்கணும் பொன் பொருளுக்காக மனதை குழப்பிக்கொண்டவர்கள் பொருள் கொடுத்தா திருந்துவார்கள் மனம் அன்பனால் பாதிக்கப்பட்டவர்கள் பொருள் கொடுத்து அவர்களை திருப்பவே முடியாது தானாக தான் உண்டு தேவையில்லாத நட்புகளால் பாதிக்கப்பட்ட குடும்பம் தெய்வ சக்தியால் திருந்தனா உண்டு இல்லைனா இல்லை மூன்றாம் விதத்தில் சொன்னதுதான் உன் குடும்பத்தினுடைய நிலைமை அந்த மனோ சக்தியை திருத்தி உன் குடும்பத்தை ஒற்றுமையாக்கி தர வேண்டிய பொறுப்பு என்ன சேர்ந்தது உன் குடும்பத்தை ஒன்று சேர்த்து தர மனக்கவலை இல்லாமல் இரு பௌர்ணமிக்கு போனால் என்னை வந்து பார் வெற்றி அடை